என்ன வசந்தி, நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறிய, சின்ன பொண்ணை காணல?
சின்ன பொண்ணு ஃபோன் பண்ணேக்கா, இப்ப வந்துருவா.
என்னம்மா முன்னாடி எல்லாம் அடிக்கடி இங்க வருவிய, ராணியக்கா ராணியக்காணி, இப்ப என்ன ஆளோளையே காண மாட்டேங்குது.
எங்க போறதுக்கா, வீட்டில் உள்ள வேலையிலேயே சரியா இருக்கு. இதுல எங்க வெளியே போறது சொல்லுங்க. ஆமா, நல்லா வீட்டில் உள்ள வேலையில செய்துட்டா. வீட்டில் உள்ள வேலையில செய்ய கரெக்டா இருக்கா. சும்மா சாப்பாடு என் வீட்டில் ஏதோ வீட்டில் வச்சு திங்க மாதிரி சொல்லியா. இல்லவன் வாயை மூடிக்கிட்டு இரு, நீ சொல்லியது என் காதுல கேக்குது. ம், புரியுதா? ம், சரியான காதுதான்ப்பா, சொன்னது கேட்டுட்டே. ஏக்கா, நீங்க ஏதாவது கேள்விப்பட்டீங்களா? காலையில கடந்தே கீதை ஆடிக்கிட்டு கிடைக்கியா, இங்க ஏதாவது வந்தாலும் எப்படி?
ஆமாம்மா, இங்கே வந்து கேட்டா, ஏதோ அவ்வளோ தோப்புல உள்ளதெல்லாம் யாரோ பறிச்சுக்கிட்டு போயிட்டாவலாம், எனக்கு தெரியுமான்னு வந்து கேட்டா. நான் எனக்கு தெரியான்னு சொன்னேம்மா. நான் என்ன அவ்வளோ துவாப்பையா பார்த்துக்கிட்டு இருக்கேன். ம்,
உங்ககிட்டே வந்து கேட்க வாக்கா செய்தா?
ஆமாம்மா, காலையிலேருந்தே ரெண்டு நேரம் வந்தாச்சு. ஏக்கா உங்களுக்கு தெரிஞ்சுனா சொல்லுங்க சொல்லுங்கன்னு. நான் யாரையும் பார்க்கல, நான் எடுக்கலன்னு சொன்னேம்மா. ஏன் உங்ககிட்ட வந்து கேட்க வச்சுதா?
எங்ககிட்ட கேட்கவா செய்தா? வீட்டில் வந்து ஆட இல்லையா செய்தா? எம்மா எம்மா, பொம்பளைகளுக்கெல்லாம் இப்படி ஆவாதுக்கா. ஒரு முருங்கைக்காய மாங்காய யாரும் பறிச்சுட்டாவ, அதுக்கு இந்த ஆட்டம் ஆடலாமா சொல்லுங்க? ஒரு முருங்கைக்காயிலே மாங்காயிலே அவ்வளோ தோட்டம் அழிஞ்சிட போகுது. என்ன நிலை நிக்கியாப்பா. ச்சே.
இல்ல வசந்தி, எடுத்த வீலுக்கு ஒரு மனசாட்சி வேண்டாமா? ஆ, ஒன்று ரெண்டு ஆசை எடுக்கலாம், அப்படியே ஃபுல்லா வலிச்சு வர்ற மாதிரிலாம் எடுத்திருக்கியாவ. நானும் போய் பார்த்தேன், மனசு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு பார்த்துக்க.
எடுத்தவையே சும்மாயாக்கா எடுத்துருப்பாவ, ஏ ஏதாவது அவசியத்துக்கு தானே எடுத்திருப்பாவ, அதுக்காக இப்படியெல்லாம் சொல்லியா? அதுவும் வந்து என் வீட்டில் வந்து சொல்லியாக்கா, எடுத்தவில கை முறிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லியா. எனக்கு பக்குன்னு இருந்து.
ஏன் நீ எடுத்த?
<laughs> ஐயே இல்லக்கா, நீங்க வேற. நான் ஏன் அவ்வளோ தோப்பை கை வைக்க போறேன்? நான் எல்லாம் எடுக்கலாமா?
இல்ல வசந்தி, நட்டு வளர்த்தவியலுக்கு தான் அதோட அருமை தெரியும் பார்த்துக்க. அதான் அவ கோவப்படுறதுல எல்லாம் தப்பு சொல்ல முடியாதுமா, கோவம் யாருக்குனாலும் வரதான் செய்யும்.
எக்கா
ஆனா உங்ககிட்ட வர செடிக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? வா.
ஆ நீங்க ஈஸியா சொல்லுவியாம்மா? நான் என் மாமியாரெல்லாம் கடந்து வரேன்னா பெரிய வழி அது. ம் இப்போ கூட எப்படி இல்லாம ஏமாத்திட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா, இதுக்கு முன்னாடி வா ஏமாத்த மாதிரியும் இப்பதான் புதுசா ஏமாத்தின மாதிரியா போன அப்புறம்.
சின்ன பொண்ணு ஆளை பார்க்கவே முடியலம்மா.
எங்கக்கா வெளியே முடியாவ? வீட்டுக்குள்ள என்ன ஹோம் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு, அதான் வெளியெல்லாம் வர முடியல. ம் வந்த விஷயத்தையே சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. ரேசம் வாங்க போமானி லட்சுமி அக்கா கேட்க சொன்னவக்கா, போயிட்டு வந்துருவோமா?
ஆமா பத்தியா, ரேஷனை வாங்கணும் போமா பின்ன.
ஆமாக்கா, தொடக்கத்திலே போய் வாங்கிரும். லாஸ்ட்டாக போனால் மண்ணெண்ணெய் இல்லை, ரவை இல்லை, சோப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவோம். வாங்க ஃபஸ்ட்டே போயிட்டு வந்துடுவோம்.
சரிம்மா, அப்ப நீங்க பையெல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க, நானே எடுத்துக்கிட்டு வரேன். போயிட்டு வந்துருவேனா?
ஆ சரிக்கா.
சங்கி வீட்டுல இல்லாம தனியா இருந்து டிவி பாக்குறதுலே ஒரு சந்தோஷமா தான் இருக்கு. அவ மட்டும் வீட்டுல இருந்தா இந்த சேனல் வைக்காத அந்த சேனல் வைக்காத, நான் இந்த படம் பார்த்துட்டேன் அப்படியே ஆயிரத்தெட்டு குறை சொல்லிட்டு இருப்பா. இப்ப தனியா இருந்து படம் பார்க்கலாம். அவ வர்றதுக்குள்ளால நம்ம நீட்டா இருந்து எல்லா படத்தையும் பார்த்து வீட்டோட பண்டம் ஒன்னொன்னா தின்னு தீத்துறணும். மோனிஷா, ஏ மோனிஷா, இப்பதான் நினைச்சோம் கொஞ்ச நேரம் நிம்மதியா டிவி பார்க்கலான்னு. இந்த கொம்மை எப்படிதான் காதுல கேட்டுன்னு தெரியல, உடனே கூப்பிட்டாச்சு. எட்டி மோனிஷா, கூப்பிட்டுக்கிட்டே இருங்க, ஏதாவது வேலை வச்சிருப்பவ. எட்டி குட்டாய், ஏமா அவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கீங்களாட்டி? காது கேட்கலாட்டி? ஏமா கேட்கலவ, கேட்டா ஏன்னு கேட்டுக்க மாட்டேனா? கேட்கல. டிவி ஏன்டி இவ்வளவு சவுண்ட் வச்சிருக்கீங்க? சவுண்ட் கம்மி பண்ணி வைட்டி. சும்மா படம் பாதுக்க விட்டுட்டான், சிரிச்சு சிரிச்சு இருந்து பாப்பா. அம்மா இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் என் பாட்டுக்கு தானே இருக்கேன், இப்ப என்ன வேணும்? மாறி மாறி பேசுறதுக்கு மட்டும் விட்டுட்டா போதும். வா இங்க இது வங்க கடல் வரை போயிட்டு வரோம். ஏமா ரேஷன் கடைக்கு போயிட்டு வரேன், தங்கச்சி வருவா, ஒரு கப்பு டீ மட்டும் போட்டு கொடுத்துரு. எது அவளுக்கு நான் டீ போட்டு கொடுக்கணுமா? நீங்க இப்ப என்ன என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஏன்டி அந்த பிள்ளைக்கு நல்லா காய்ச்சலா இருக்கான், பள்ளியிடத்துல இருந்து கூட்டிட்டு வரவளாம், வந்தோடனே ஒரு கப்பு டீ ஏதாவது போட்டு கொடு சரியா? காய்ச்சல் அவ என்ன சாதாவே வேலை வாங்குவா, இப்ப இதுக்கு ஒரு நல்ல ஒரு காரணம் கிடைச்சிருக்குல்ல, இனி வேலையா வாங்கிக்கிட்டு இருப்பா. போட்டு குடுக்கி. எம்மா எம்மா, அக்கா தங்கச்சி பாசமா சேட்டி இருக்கிறிய, மாமியார் மருமக மாதிரி சண்டை போட்டு திரியிறிய ரெண்டு பேரும். இப்ப என்னம்மா டீ தானே போட்டு கொடுக்கணும், நான் போட்டு கொடுக்கலாம், சும்மா திட்டாம போங்க. நான் ரேஷன் கடை போயிட்டு வர நேரம் ஆகும் சரியா? மத்தியானம் கொஞ்சம் போல கஞ்சியும் ஊத்தி கொடுத்துரு. அப்படியே என்ன இந்த வீட்டுக்கு வேலைக்காரியாவே ஆக்கிருங்க. ஏச்ச கொரட்டி வர வர என்ன சொன்னாலும் மாறி ஒன்பது வாரத்தை சொல்லுவா. ஆமா, நீங்க இப்ப ரேஷன் கடை புரிஞ்சிட்டு போறீங்க, இனி சாயங்காலம் தான் உங்களை காணும். உங்க ஃப்ரெண்டோட கூட எல்லாம் கதை பேசி சிரிச்சுக்கிட்டு எடுத்துட்டு வருவிய. நான் வீட்டுல இருந்து எல்லா வேலையும் செய்துட்டு இருக்கணும் அப்படிதானே? ஏம்மா தாயே, நீ ஒரு வேலையும் கிளிசண்டா, நான் எல்லாம் செய்துதான் வச்சிருக்கேன், எடுத்து தின்னு. அந்த பிள்ளைக்கு ஒரு கப்பு காப்பி மட்டும் போட்டு கொடு சரியா? சரி. மூஞ்சியே பாரு, என்ன சொன்னாலும் மாறி மாறி பேசியது பிள்ளையாப்பா. ச்சே, சாதாவே அந்த குட்டி என்ன வச்சு வேலை வாங்குவா, இதுல வேற காய்ச்சலாம் சொல்லவா வேணாம், ரொம்ப தான் வேலை வாங்குவா. நிம்மதியா அந்த ஒரு படத்தை பார்க்கலாம்னு நினைச்சேன், அது கூட முடியல. இன்னைக்கெல்லாம் காலேஜ்ல லீவு தந்தது பதில் தராமலே இருந்திருக்கலாம். என்ன புஷ்பா, கீதால பாத்தியா?
இல்லைக்கா. ஏன்?
இல்ல தோப்பில எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிட்டான்னு சொன்னாவளே, யார் எவன் ஏதாவது கண்டுபிடிச்சாலோ என்னமோ, ஏதாவது தெரியுமா?
இல்லைக்கா, ஒன்றும் தெரியல. அவளை பார்த்தே ரெண்டு நாள் ஆகுதுக்கா.
ஓ அப்படியா?
ம் ம் பாத்தியா, நம்ம ஒரு முருங்கைக்கானை கேட்டதுக்கு ஆஹா தரமாட்டேன், நான் மொத்தமா விலைக்கு கொடுக்க போட்டிருக்கேன் தானே சொன்னா.
ஆமாக்கா, எனக்கு நல்ல வருத்தமாக தான் இருந்து. ஒரு முருங்கைக்காய் தந்தா குறைஞ்சா போயிருவா. நம்ம கேட்டோன்னா இப்படி சொல்லிட்டா பத்தியலா?
ஆமா, அவ்வளோ புத்தினா யாரோ வந்தாவ மொத்தமா இறக்குனாவ போனாவ. இப்ப முருங்கைக்காய் போச்சு மாங்காய் போச்சுன்னு சொல்லி அழுத்தா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு?
ம் ம் ஆமாக்கா, நம்ம எல்லாம் கேட்டால் ஒன்று கூட தரமாட்டா பார்த்துடுங்க. விலைக்கு கொடுக்க போட்டிருக்கேன் விலைக்கு கொடுக்க போட்டிருக்கேன்னு ஒரு கதையளப்பா.
இப்ப பறிச்சுட்டு போனவங்க மொத்தமா தானே கொண்டு போனாவ. போ, உனக்கு இல்லை எனக்கு இல்லாம போச்சு. முதல்ல நமக்கு தந்திருந்தா நம்மளா சாப்பிட்டுக்கலாம். ம் எப்படி
ம் ஆமாக்கா.
கூட இருக்க இவ்வளவு ஒன்றும் தரமாட்டா பார்த்துக்க. மொத்தமா யாராவது கொண்டு போனாலே கொண்டு போனவன் நல்லா வித்துருப்பா. ம்
ஆமாக்கா, அது நம்ம உண்மைதான்.
எங்க அவ ஆளையே பார்க்க முடியல, எங்க போனாலோ?
எங்கே போகிறா என்னையாது நமக்கு ஒன்றும் தெரியாதுக்கா. முன்னாடியெல்லாம் சந்தைக்கு போனால் கூப்பிடுவா வரையலான்னு, இப்போ ஒன்றும் கூப்பிட மாட்டா. நம்மளும் பின்ன கண்டுடையது கிடையாது. சேர்ந்து போனாலே பிரச்சனை தான்க்கா.
ஏன் ரெண்டு பேரும் ஒற்றுமையா தான் போவியா? பிரச்சனையா?
இல்லைக்கா, சரி நம்ம சேர்ந்து போய் காய்கறி ஏதாவது வாங்குவோம் பார்த்துடுங்க. மொத்தமாக அங்கேருந்து காசு கொடுத்துட்டு வீட்டிலேருந்து பிரிக்கும்போது அவன் நல்லது பார்த்தெல்லாம் எடுக்கியா. நம்ம அப்படிலாம் எடுக்க தெரியல. தனியாக போய் வாங்கிட்டு வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ம்
ம் ஆமா ஆமா ஆமா, அது என்னமோ கரெக்டு தாம்மா.
என்ன இவங்க ரெண்டு பேரும் இங்கே நின்று பேசிட்டு இருக்காங்க? கீதா வாரா.
என்னக்கா ரெண்டு பேரும் இங்க நிக்கிறீங்க? நான் உங்களை தேடி உங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன். அட வா கீதா, உன்னை பத்தி தான் ரெண்டு பேரும் பேசி சங்கடப்பட்டுட்டு இருந்தோம். நீ நல்ல நேரத்துக்கு தான் வந்தா. என்னக்கா? இல்லம்மா, அந்த முருங்கைக்காயெல்லாம் பறிச்சுட்டு போனவியல எப்படிப்பட்டவையெல்லாம் இருக்கியாவோ பாரு. யார் எவருன்னு ஏதாவது கண்டுபிடிச்சியா?
ஆமாக்கா, இன்னும் யாரையும் தெரியல. அதெல்லாம் நினைக்க நினைக்க ஆத்திர ஆத்திரமா வருது. ஏன் தான் இந்த அநியாயம் பண்ணி அவ்வளோ?
சரி விடு, வருத்தப்படாத, கண்டுபிடிச்சிடலாம் யார் எவருன்னு.
என்ன கீதா அவசரமா வந்த மாதிரி இருந்துச்சு? ம் ஆமாக்கா, ரேஷன்ல அரிசி கொடுக்காலாம். ஆ அந்த குழுவெல்லாம் கிளம்பியாச்சு. அவ்வளோ போகிற முன்னாடி நம்ம முதல்ல போவோம். நல்ல அரிசியா பார்த்துக்கிடுங்க.
ஓ அப்படியா, சரி அப்ப நம்மளும் போய் வாங்கிட்டு வந்துருவோமா?
ம் சரிக்கா, வாங்க எல்லாரும் பைய எடுத்துட்டு வாங்க. நம்ம முதல்ல போய் வாங்கிடுவோம். நல்ல அரிசி இல்லையா?
ம் சரி கீதா,
நான் முன்னாடி போறேன், நீங்க சீக்கிரம் வாங்க எனக்கா.
ம் சரி சரி. நல்ல நேரம் அவ வந்ததை பேசிட்டு இருந்தா நீ நல்ல நேரம் சொன்னா, இல்லைன்னா நான் அவளை பத்தியே பேசிட்டு இருந்திருப்பேன். ம்
ஆமாக்கா, அமைதியா பின்னாடி வந்து நின்னா பார்த்துக்கிடுங்க. வாங்க, ரேஷன் வாங்க யாரா கூப்பிட்டாலையா போயிட்டு வந்துருவோம்.
சரி வா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.